தேவன் அவர்களின் மீனாட்சி எழுதிய கதை. ஏன்னா என்றாள் மீனாட்சி. பரமசிவன் பேசாமல் வேலையை கவனித்தான். ஏன்னா என்றாள் மறுபடியும். வெள்ளைக்காரர்கள் என்றால் புருஷன் பெயரை மனைவி சொல்லி கூப்பிடலாம். இங்கே உயிர் போவதாக இருந்தாலும் ஏனா என்றுதானே அழைக்க வேண்டியிருக்கிறது. என்ன என்றான் பரமசிவன். இந்த பத்திரிகையில் பெண்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டும், புருஷர்களுடன் சம உரிமை அவர்களுக்கும் உண்டு என்று போட்டிருக்கிறதே, பார்த்தேலா? பார்த்தேன். நம்ம ரெண்டு பேரும் குஸ்தி போட்டுக் கொள்வோம், வரியா? அதற்கு சொல்லவில்லை. உங்களுக்கு வரும் பணத்தில் சரிபாதி எனக்கு கொடுத்து விடுங்கள். கொடுத்து விடுகிறேன். நான் எழுதுகிற கதையில் பாதி நீ எழுதினால் தாராளமாக கொடுத்து விடுவேன். என்னால் முடியாதோ? நீ மாத்திரம் அப்படி செய். உனக்கு என்ன பணம் வருகிறதோ அவ்வளவு நான் கூட போட்டு தருகிறேன். வாஸ்தவந்தானோ இந்த வார்த்தை? ஆட்சேபனை என்ன? இத்துடன் பேச்சு நின்றது. மீனாட்சி குழந்தை அழுவதை கவனிக்க உள்ளே சென்றாள். பரமசிவன் ஆபீஸு கட்டுகளை பார்வையிட்டான். அன்று மதியானம் பாதி சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது பிடித்து விட்டது என்றான் பரமசிவன் ஒரு துள்ளு துள்ளி. என்ன பைத்தியமா என்று கேட்டாள் மீனாட்சி. கதைக்கு ஒரு பாயிண்ட் வகையாய் பிடித்து விட்டது. சரிதான் என்று அவள் அடுப்பை கிளறிவிட்டாள். பரமசிவன் வாய்விட்டு சொல்லிக் கொண்டான். அருமையான கதையாக இருக்கும் பாரு. இந்த கதைக்கு சந்தர்ப்ப அசந்தர்ப்பம் என்று மகுடம் சூட்டலாம் என்று இருக்கிறேன். இரண்டு பேர் இருக்கிறார்கள். ஒருவன் சித்திரக்காரன், ஒருவன் கதாசிரியன். இரண்டு பேரும் ஒரு நாள் சமுத்திரக்கரையில் சந்தித்துக் கொள்கிறார்கள். பேச்சு வளர்கிறது. தங்கள் பெயரை சொல்லிக் கொள்ளாமல் தொழிலை மட்டும் சொல்லிக் கொள்கிறார்கள். கதாசிரியன் உலகத்தையே வெறுத்து பேசுகிறான். நல்ல நல்ல கதையாய் எழுதுகிறேன். கதை உள்ளத்தை அள்ளுகிறது. ஆனால் அதை கெடுப்பது அதற்கு வரும் சித்திரங்கள் தான். ஐயோ, என் கதைகளை கேலி கூத்தாக அவைகள் அடித்து விடுகின்றன. அவைகளை பார்த்து விட்டால் மேற்கொண்டு கதை எழுதக்கூட மனம் வரமாட்டேங்கின்றது என்றான். சித்திரக்காரன் தன் குறைகளை சொல்ல ஆரம்பிக்கிறான். என் வயிற்றெரிச்சலை கேளுங்கள். சித்திரக்கலை மகோன்னதமானது. அதை கொண்டு போய் மகா மட்டமான கதைகளில் வீணாக்கும் போது எனக்கு என்னமோ செய்கிறது. கதைகளாம் கதைகள். என் கஷ்டம் சகிக்க முடியாதது சார். விளக்கு மாற்று கட்டைக்கு பட்டு கொஞ்சம் என்பது போல் உபயோகமற்ற கதைகளுக்கு நல்ல சித்திரம் போடுகிறதாம் என்று அங்கலாய்க்கிறான்.
அஸ்தமிக்கும் வரையில் இரண்டு பேரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்புறம் எழுந்து போகும்போது ஒருவர் பெயரை மற்றொருவர் விசாரித்தார். வழக்கமா அந்த ஆசிரியன் கதைக்கு அந்த சித்திரக்காரன் தான் படம் போடுகிறான் என்று ஏற்படுகிறது. எப்படி கதை? ரொம்ப அழகாதான் இருக்கிறது என்று மீனாட்சி சொல்லி முகவாய்க்கட்டையை திருப்பி தோள்பட்டையில் அழகாக இடித்து காண்பித்தாள். பரமசிவன் அக்காட்சியை நின்று பார்த்துவிட்டு போனான். இதெல்லாம் நடந்து ஒரு மாதத்துக்கு மேல் இருக்கும். அன்று பரமசிவன் சாப்பிட்டு கொண்டிருந்த போது தபால் என்று சத்தம் கேட்டு வாசலில் போய் மீனாட்சி ஒரு கவரை கொண்டு வந்தாள். அதை பிரித்தவுடன் வந்துவிட்டது வந்துவிட்டது என்று குதிக்கவும், என்ன என்ன என்று பரபரப்புடன் பரமசிவன் கேட்டான். நான் எழுதிய கதைக்கு செக்கு என்றாள் மீனாட்சி. என்ன, நிஜமாகவா? 12.5 ரூபாய் வந்திருக்கிறது. நீங்கள் அன்றைக்கு சொன்னீர்களே, எனக்கு எவ்வளவு வருகிறதோ அவ்வளவுக்கும் நீங்களும் போடுகிறதா ஞாபகம் இருக்கா? எங்கே நீங்கள் ஒரு 12 ரூபாயை கொடுத்தா ஒரு லுங்கி புடவை ஜரிகை பேட் போட்டது வாங்கிக் கொள்கிறேன் என்றாள். ஆமா சொன்னேன், கட்டாயம் தருகிறேன். அந்த கதையை கொண்டு வா பார்க்கலாம். மீனாட்சி அவன் முகத்துக்கு நேர ஒரு பத்திரிகையை நீட்டி பின் அதை பக்கத்தில் போட்டுவிட்டு, நீங்க சாப்பிட்டு விட்டு பாருங்கள், நான் போய் குழாயில் ஒரு சொம்பு தீர்த்தம் பிடித்து கொண்டு வருகிறேன் என்று கிளம்பிவிட்டார். பரமசிவன் சாப்பிட்டு எழுந்து வந்து அந்த கதையை சாவகாசமா படித்தான். கதையின் தலைப்பு சந்தர்ப்ப அசந்தர்ப்பம். கதை ரொம்ப நன்றாக இருந்தது. சமுத்திரக்கரையில் ஒரு கதாசிரியனும் சித்திரக்காரனும் சந்தித்து பேசிக்கொண்டதை பற்றியது. பத்திரிகையை போட்டுவிட்டு இடுப்பில் கையை வைத்துக்கொண்டு பரமசிவன் ஒரு பெருமூச்சு விட்டான். முற்றும். தேவ.